Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் அரை அச்சு கருப்பட்டி ஒரு கப் முழு கோதுமையை வச்சு அருமையான ஹெல்த்தியான ஈஸியான ஒரு ரெசிபி பார்க்கலாம் வாங்க. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நான் ஒரு கப் முழு கோதுமை எடுத்திருக்கேன். ரேஷனில் வாங்கின கோதுமை தான். சுத்தம் செஞ்சு வாஷ் பண்ணிவிட்டு நான் உணர வச்சு ஒரு கப் கோதுமை எடுத்துருக்கிறேன். நம்ம அதை ஒரு கடாயில் சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். கோதுமை இந்த ஹீட்லேயே நல்லா வறுபடணும். அது வரைக்கும் நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கலாம். கோதுமை நல்லா வறுபட்டு பார்த்திங்கன்னா படபடன்னு வெடிக்கும். அந்த அளவுக்கு நம்ம கோதுமையை வறுத்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு வீடியோவில் பார்த்திங்கனாலே தெரியும், கோதுமை நல்லா படபடன்னு வெடிக்கும். பாருங்கள், கோதுமை நல்லா வறுபட்டுருச்சு. கருகிடாமல் வறுத்தெடுக்கணும். பார்த்திங்கன்னா அங்கங்கே ஒன்று ஒன்று செவந்தது போல் இருக்கும். இதுதான் நம்மளுக்கு சரியான பதம். இனி நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றி கோதுமையை ஆற வச்சுக்கலாம். இது அப்படியே ஆறிட்டுருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே தேங்காய் துருவலை வறுத்து எடுத்துக்கலாம். அதே கடாயில் பார்த்திங்கன்னா இந்த டிஷ்ஷுக்கு மொத்தமாக ஒரு கப் தேங்காய் துருவல் தேவைப்படுது. அதில் நம்ம பாதி அளவுக்கு மட்டும் தேங்காய் துருவல் வறுத்துக்கலாம். பாதி அளவு நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், நான் பாதி அளவுக்கு மட்டும் எடுத்துகிட்டு அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஓரளவுக்கு ட்ரை ரோஸ்ட்டாக எடுத்து வறுத்து வச்சுக்கிறேன். நம்மளுக்கு தேங்காய் துருவலில் பார்த்திங்கன்னா ஈரமெல்லாம் போய் நல்லா உதிரி உதிரியாக வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. நீங்கள் டெஸ்கேட் கோகோனட் கூட இதுக்கு பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், தேங்காய் துருவல் நம்மளுக்கு லேசாக வறுபட்டுருச்சு. நம்ம இனி இதைய வேறொரு பவுலுக்கு மாற்றி ஆற விட்டுறலாம். பாருங்கள், நம்ம ஆற வச்ச கோதுமை நல்லாவே ஆறிடுச்சு. நல்லா ஆற வச்சுட்டு தான் நீங்கள் மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கணும். இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. இது கூட பார்த்திங்கன்னா வாசனைக்காக 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்து நம்ம இதையே அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்தளவுக்கு அரைக்கணும். ரொம்ப வந்து நம்ம கோதுமை மாவு பதத்துக்கு அரைக்கக்கூடாது. ஓரளவுக்கு இந்த போல் பருவருப்பாக அரைச்சிட்டு வரணும். அப்போ தான் இந்த டிஷ்க்கு வந்து சூப்பராக இருக்கும். நம்ம அதே கடாயில் பார்த்திங்கன்னா அரை அச்சு கருப்பட்டி எடுத்துருக்கிறேன். ஒரு கப் கோதுமைக்கு நான் வந்து 3/4 கப் அளவுக்கு கருப்பட்டியை வந்து நல்லா தட்டி எடுத்துருக்கிறேன். நீங்கள் மண்டை வெல்லம், சர்க்கரை கூட சேர்த்து செய்யலாம். ஆனால் கருப்பட்டி சேர்த்து நம்ம இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது அது வந்து ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு ஹெல்த்து. அதனால் நான் கருப்பட்டி சேர்த்து இன்றைக்கி செஞ்சுருக்கேன். இது வந்து கருப்பட்டி தயாரிக்கிற பக்கமே இருந்து அப்படியே வாங்கிட்டதுனால இதில் கல் மண் தூசெல்லாம் இல்லை. அதனால் நான் டைரெக்டாக சேர்த்துக்கிறேன். 3/4 கப் கருப்பட்டிக்கு அரை கப் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கருப்பட்டி கரைஞ்சி நல்லா நுரைச்சி வரணும். அது வரைக்கும் நம்ம அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு கரைச்சி விட்டுடலாம். சப்போஸ் நீங்கள் வெல்லம் சேர்த்துனீங்கன்னா இது போல் காய்ச்சி வடிகட்டி அப்புறம் ரெண்டாவது கடாயில் சேர்த்து செஞ்சுக்கோங்க. பாருங்கள், கருப்பட்டி வந்து நல்லா கரைஞ்சிட்டு இது போல் நல்லா நுரைச்சி வரும். இதுதான் நம்மளுக்கு பக்குவம். நம்மளுக்கு பாகு பதமெல்லாம் தேவையில்லை. கருப்பட்டி கரைஞ்சி இது போல் நுரைச்சி வந்தால் போதும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கோதுமையை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். அடுப்பை வந்து இந்த ஸ்டேஜில் கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் இருக்கணும். இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுருவோம். ஒரு புறமாகவே நல்லா நம்ம கலந்து விட்டுருவோம். இந்த கருப்பட்டியில் வந்து இந்த கோதுமை வெந்து வரணும். ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுறணும். நம்ம ஏற்கனவே கோதுமையை வந்து நல்லா வறுத்து அரைச்சிருக்கிறதுனால சீக்கிரமே வெந்து வந்துருங்க. பாருங்கள், இது போல் கடாயில் ஒட்டாமல் வரும்போது நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுக்கிற தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நீங்கள் பொட்டுக்கடலை, வேர்க்கடலை எது வேணாலும் நீங்கள் முழுசாக அப்படியே சேர்த்துக்கோங்க. அதுவும் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். தேங்காய் துருவலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். பாருங்கள், தேங்காய் துருவலும் சேர்த்து நல்லா இதில் கலந்து வந்துருச்சு. கடாயில் இருக்கிறதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். நம்ம இதில் ஒரு சொட்டு ஆயில் கூட நம்ம இதுக்கு யூஸ் பண்ணவே இல்லை. கோதுமையும் ஹெல்த்து, நம்மளுக்கு கருப்பட்டியும் ஹெல்த்து. கண்டிப்பாக குழந்தைகளுக்கு இது போல் செஞ்சு கொடுங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருவோம்.
நல்லா கலந்து விட்டுறலாம். பார்த்திங்கன்னா கலந்து விட்டுட்டு நம்ம கையால் எடுத்து உருட்டி பார்த்திங்கனாலே உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு வரும். அடுப்பை வந்து கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், நல்லா இந்த பாகு கூட நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இது நல்லா கிளறும் போதே நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம நெய் கருப்பட்டியெல்லாம் சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் போல் எடுக்கும் நம்மளுக்கு டைம் வந்து. அதனால் அந்த 2 நிமிஷத்து வரைக்கும் பொறுமையாக நீங்கள் நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், இப்போ எடுத்து பார்த்திங்கனாலே உருட்டி பார்த்திங்கனாலே நல்லா கையில் உருட்டுறதுக்கு வந்துடும். இனி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் போல் ஆற விட்டுறலாம். ஓரளவுக்கு நம்மளுக்கு கை பொறுக்கிற சூடு வந்ததையுமே நம்ம இது வந்து உனி உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அப்படியே உனி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டையாக பிடிச்சிக்கலாம். பாருங்கள், நல்லாவே சூப்பராகவே உருண்டை வந்து நம்மளுக்கு வருது. நம்ம உருண்டையை ரெடி பண்ணிவிட்டு ஏற்கனவே மீதியை எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் துருவலில் நம்ம ஒரு முறை அதில் பெரட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. இது வந்து உங்களுக்கு முற்றிலும் ஆப்ஷனல் தான். தேவைப்பட்டால் நீங்கள் டிப் பண்ணி சேர்த்துக்கலாம், இல்லை அப்படியே கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரத்து வரைக்குமே நம்ம வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி தேங்காய் துருவலில் ஒரு பெரட்டி பெரட்டி எடுத்து வச்சுக்கிறேன். இது போல் எல்லா உருண்டைகளும் ரெடி பண்ணிவிட்டு நான் டிப் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான முழு கோதுமை லட்டு ரெடி. நீங்கள் வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கோதுமை மாவில் செய்கிறத விட இது மாதிரி கோதுமையை வந்து டைரெக்டாக நம்ம அரைச்சி வறுத்து செய்யும்போது டேஸ்ட் வந்து சொல்லவே வேண்டாம். செஞ்ச உடனே சாப்பிட்றதுக்கும் ஒரு நாள் வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கோதுமை வந்து இந்த பாகில் ஊறி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. Thank you for வாட்சிங்.